Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம் ஒரு வெஜிடபிள் குருமா. அதுக்கு வந்து மீல் மேக்கர் நான் வந்து ஒரு வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து கேரட், பீன்ஸ், குடமிளகா, பச்சை பட்டாணி இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இவ்வளவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. நான் வந்து வெஜ் புலாவ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதாவது பிரெட்டு போட்டு பிரெட்டு வறுத்து போட்டு வெஜ் புலாவ் பண்ண போகிறேன். செஞ்சுட்டு அதுக்கு இதில் பாதி பாதி காய் போட்டு நம்ம வெஜ் குருமா வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து இதோட சேர்த்து அரைச்சிட்டேன். தேங்காய் உடச்சிக்கல, பச்சை மிளகா இது மூணும் சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயாராக இருக்குது. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நான் வந்து ஹோம்மேடு கரம் மசாலா வச்சுருக்கேன். அது போடுறதுனால நான் ஸ்பைசஸ் எதுவும் ஆட் பண்ணல. உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு ஸ்பைசஸும் சோம்பு இது வந்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேம் வந்து வச்சுட்டு இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நம்ம இதை செய்கிறோம். வெஜ் புலாவும் வெஜ் குருமாவும் செய்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கியிருக்கு. இதில் வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம ஹோம்மேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறது, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து இந்த எண்ணெயோட வதக்கிக்கலாம். நம்ம வீட்டில் சாமி மாலை போட்டிருக்கிறதுனால சண்டே ஸ்பெஷலாக நமக்கு இந்த வாட்டி வெஜிடேரியன் தான். ஒன் மந்த்துமே வெஜிடேரியன் தான். இப்போ ஒரு த்ரீ வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிட்டாச்சு. இப்போ தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மற்ற நாள்லாம் வந்து நம்ம ஆஃபீஸ் போகிற வேலையில் வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் சாமிக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் சண்டேஸில் மட்டும் சாமிக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் செஞ்சுக்கலாம். அதாவது நம்ம வீட்டு சாமிக்கும் சரி, ஐயப்ப சாமிக்கும் சரி, இந்த மாதிரி ஐட்டம் செஞ்சு நம்ம சாமிக்கு வந்து படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இது ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரே லெ வீடியோவாக லென்த்தியாக ஆகிடும் அப்படின்றதுக்காக நான் குருமா தனி வீடியோவாகவும் அப்புறம் வெஜ் புலாவ் தனி வீடியோவாகவும் போடுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் என்னென்ன காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். கொடை மிளகா, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரைஸ்க்கு கொஞ்சம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து மீல் மேக்கர் நம்ம சேர்க்குறோம். ரைஸில் வந்து நான் மீல் மேக்கர் சேர்க்காம இப்போ பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர் சேர்க்காம நான் வந்து பிரெட்டு, வறுத்த பிரெட்டு தான் சேர்க்க போகிறேன். நம்ம கல்யாண வீட்டு புலாவு மாதிரி. பீன்ஸு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமாக்கு ஏற்கனவே நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் கரம் மசாலா, நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்காதனால இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் இதை சின்ன ஸ்பூனில் சேர்க்கறதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்க போகிறோம். ஸ்லோவில் வச்சு இதெல்லாம் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் மசாலா சேர்க்கும் போது. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிடலாம். இது நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம உடச்சக்கல்ல சேர்த்து இதை அரைச்சதுனால ரொம்ப திக்காயிடும். அதுக்காக நல்லாவே தண்ணி வந்து ஊற்றிக்கலாம் இதில். இப்போ இது எல்லாமே சேர்த்து சூப்பரான நம்மளோட meal maker vegetable kurma ready ஆயிடுச்சு. இது நல்லா விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சூப்பரான குருமா வந்து ரெடி. இப்போ நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருந்த மீல் மேக்கர் சூப்பரான நம்ம மீல் மேக்கர் குருமா ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ விசில் வச்சு ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ விசில் வச்சிடலாம். விசில் வச்சுட்டு இப்போ ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வச்சு குருமா வந்து ரெடி ஆயிருக்கு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா திக்காக கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக வந்து நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. மீல் மேக்கர் இது வந்து நம்ம ஒயிட் புலாவோட தான் இதை செஞ்சுருக்கேன். ஒயிட் புலாவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பிரெட் போட்டு ஒயிட் புலாவ் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் இதுதான், சாமிக்கு படைச்சதும் இதுதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம்.
இப்போ கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இதோட இந்த ஒயிட் புலாவோட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டும் வந்து பெரிய லென்த்தான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் புலாவ் ஒரு வீடியோவாகவும் அப்புறம் வந்து இந்த குருமா ஒரு வீடியோவாகவும் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் அடுத்தடுத்த வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுவேன். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.